தீத்து 1:11. சில வசனம் மட்டும் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க.
அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும்.
அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக
தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள்.
முழு குடும்பமும் வாய் அடைக்கணும். சொல்லுங்க, முழு குடும்பமும் டோர் க்ளோஸ் the door சொல்லுங்க. முழு குடும்பம் என்னது? Close the door. முழு குடும்பமும் வாய் அடைங்கன்றேன். சிலர் வாயாலேயே கெட்டு வாயாலேயே வம்பாகிறது. பல குடும்பம் வாயால தான் போயிருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. நாவு சிறிய அவயமா இருந்தும் பெருசா பேசுதான். பெருசு பிக் பிக்பா பேசுமா, பெருசு பெருசா பேசுமா. சின்ன அவயம்தான், எலும்பே இல்லை பாருங்க. இஷ்டத்துக்கு புரண்டு புரண்டு பேசும். சரீரத்தையே கரைப்படுத்தி ஆயில் சக்கரத்தையே போற்றும், கொளுத்தி விடும். சின்ன சுக்கான் கப்பலை திருப்புது, ஒரு சின்ன தீ காட்டை கொளுத்துது, ஒரு சின்ன நாவு முழு சரீரத்தையும் கரைப்படுத்துது. வாயை ஒரு மனிதனும் அடக்க முடியாத பொல்லாங்கு. சத்தமா சொல்லுங்கண்ணே. ஆமா, இது வாய நாவை அடக்க ஒரு மனுஷனால் கூட அது அடங்காத பொல்லாங்குள்ளது, சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமா இருக்கு. பக்கத்துல பார்த்து கேளுங்க, சிஸ்டர் நாவு இவ்வளவு பெருசா, இவ்வளவு டேஞ்சரா கேளுங்க. திரும்பி பார்த்து கேளுங்க, நாவு இவ்வளவு மோசமானதுன்னு எனக்கு இன்னைக்கு தான் யாக்கோபு 3:8 பார்த்தோன்னு தெரியுது. வாசிங்க, எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. அது அடங்காத சாவுக்கு ஏதுவான. பா, நாவுல என்ன இருக்கு? விஷம் இருக்கு, பாம்ப மாதிரி ஆளு. நாவு என்னது? ஆமா, சில ஆளுக்கு ரெட்டை நாக்கு இருக்கும், பாம்பு மாதிரி. இங்கிட்டு ஒன்று பேச்சு, இங்கிட்டு ஒரு பேச்சு. துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவிலிருந்து புறப்படலாகாது. நாக்கு வெரி டேஞ்சர். என்னவும் பேசிடாதீங்க. முழு குடும்பத்தையும் என்ன செய்யும்? கவிழ்த்து போட்டுரும் நாக்கு. அப்போ மொத குடும்பம் நியாய தீர்ப்புக்கு போனது. ஏன்? ஒன்று என்ன செஞ்சது? காணிக்கைகளையும் பலியினால சரி பண்ணிடலாம் நினைச்சதுனால அந்த குடும்பம் சீரழிஞ்சது. ரெண்டாவது, அந்த குடும்பம் ஏன் போச்சுது? பிள்ளையை நடத்த வேண்டியல, பிள்ளைய மதிக்கிற, பிள்ளைய தன்னை விட ரொம்ப பெருசா, தேவனை விட பெருசா நினைக்கிறது, அடக்காமல் போன பாவம். மூன்றாவது நாவு. என்னது? நாவை அடக்குங்க. நாலாவது சொல்றேன் பாருங்க, நாலாவது ஃபேமிலி 2 ராஜாக்கள் 9:7-8 வசனத்தை வாசிக்கலாம்.
நான் என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் இரத்த பலியும் கர்த்தருடைய சகல ஊழியக்காரன் இரத்த பலியும் யேசபேலின் கையிலே வாங்கும்படிக்கு நீ உன் ஆண்டவனாகிய ஆகாப்பின் குடும்பத்தை அழித்து விட கடவாய். ஆகாப்பின் குடும்பம் எல்லாம் அழியும்படிக்கு நான் ஆகாப்புக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாய் முதலாய் இராதபடிக்கு இஸ்ரவேலிலே அவனுடையவர்களில் அடைப்பட்டவனையும் விடுபட்டவனையும் கருவறுத்து.
பாருங்க, எவ்வளவு தீர்ப்பு வருது. ஒரு அழிவு ஒரு குடும்பத்துக்கு எப்படி வருது? ஆகாப்பின் குடும்பத்துக்கு விரோதமா. எது நிமித்தம்? ஊழியக்காரன் நிமித்தம் ஒரு குடும்பமே அழியுது. ஒரு ஊழியக்காரத்து நிமித்தம் ஒரு குடும்பமே போகுது. ஏன்? இவங்க வேலை முழுசும் எலியாவை போடுறது, எவன் அடுத்தவன் சொத்தை தூக்குறது, ஊழியக்காரன் சுதந்திரத்தின் மீது கை வைக்கிறது, ஊழியக்காரனை விரட்டுறது, ஊழியக்காரனை வாங்குறது, இதே வேலை தான். ஊழியக்காரனுடைய நிழலில் நம்ம வாழணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஊழியக்காரனுக்கு விரோதமாக மாத்திரம் என்னைக்கும் கையும் வாயும் நீட்டிடக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமாம், அது குடும்பமே அழிச்சிடும். ஆகாப்பின் குடும்பம், யேசபேல் குடும்பம், முழு முழு குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு அழியும்படி நான் ஆகாப்பின் சுவரிலே நீர் விடும் நாய் முதலாய் இராதபடிக்கு இஸ்ரவேலிலேன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என் குடும்பம், ஆகாப்பின் குடும்பம் அழிந்ததற்கு நியாய தீர்ப்புக்கு காரணம் ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பின ஒரு பெரிய குடும்பம். அடுத்தவனுக்கு விரோதமாக எழும்பக்கூடாது. எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால்,
மௌனமாயிருந்தா
யூதருக்கு சகாயம் ரட்சிப்பு வேறிடத்திலிருந்து எழும்பும், நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள்.
எழும்பும், உன் குடும்பம் அழிஞ்சிரும்.
நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படிக்கு உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான்.
ஜெபம் பண்ண வேண்டிய காலத்துல நீங்கள் குடும்பமா ஜெபிக்காம போனீங்கன்னா குடும்பம் என்ன செய்யும்? அழிஞ்சிரும். எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து பேசுறார் மொர்தெகாய், ஏம்மா உனக்கு எதுக்கு இந்த வேலை கிடைச்சது? உனக்கு ஏன் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார்? உனக்கு ஏன் இந்த சம்பாதித்தை தந்தார்? உன்னை ஏன் இதுல படிக்க வச்சார்? உனக்கு ஏன் இந்த கனத்தை கொடுத்தார்? உனக்கு ஏன் இந்த உயர்வை கொடுத்தார்? இந்த காலத்துல உதவி செய்யறதற்கு, பிரச்சனை போராட்டம் வருகிற காலத்துல நீ உதவி செய்யறதுக்கு தான் கர்த்தர் உனக்கு இந்த பணம் கொடுத்திருக்கிறாரு, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு, மேன்மையை கொடுத்திருக்கிறாரு, உயர்வை கொடுத்திருக்கிறாரு. நீ இந்த காலத்துல ஜெபம் பண்ணல, இந்த காலத்துல போய் ராஜாட்ட போய் சொல்லாம உதவி செய்யாம இருந்தீன்னா உங்க குடும்பம் என்ன செய்யும்? அழிஞ்சிருன்றார். நம்ம குடும்பம் அழியாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஏற்ற சமயத்துல உதவி செய்யற காலத்துல உதவி செய்யணும். உதவி செய்யற காலத்துல கர்த்தர் உங்களை வச்சிருந்தாருன்னா அந்த நேரத்துல என்ன செய்யணும்? உதவி செய்யணும். ஏற்ற சமயத்துல சொல்லுகிற வார்த்தை ஹெல்ப் பண்ணுற டைம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? காலம் கடையும் சமயம் கடந்து போயிட்டு ஹெல்ப் பண்ணுறது வேஸ்ட்டு. அந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அந்த டைமில் ஹெல்ப் பண்ணணும். ஒருத்தன் கஷ்டம்னு வரணும்னா அந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணணும். ஒரு குடும்பம்னா எல்லாம் நீங்கள் அன்னைக்கு கேட்டீங்கல்ல, இன்னைக்கு தேவையில்லை அப்படிங்கிற காலம் வந்துடக்கூடாது. கேட்குற நேரத்தில் உதவி செய்யணும். ஏற்ற சமயம்னு ஒன்று இருக்குது. பாத்திரம் இருந்து பிச்சை போடணும்னு இருக்குல்ல, அதுதான் இது. என்ன, நீ செய்யத்தக்கவனுக்கு செய்யாமல் போனாதான் பாவம். சில ஆள் ஏமாத்தோம், அந்த ஆளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? சில ஆளுக்கு வாங்குறதே வேலையாக தான் இருக்கும். சில ஆட்களுக்கு வாங்குறது வாங்கியே பிழைக்கிற ஒரு குடும்பம் இருக்கும். சில ஆட்களுக்கு வாங்குகிறதே பழக்கமாக இருக்கும். அது இல்லை, அப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கக்கூடாது. அந்த ஆளுக்களுக்கு நீங்கள் கொடுக்காட்டாலும் பிரச்சனை இல்லை, அது பாவமும் கிடையாது. செய்யத்தக்கவனுக்கு செய்யாமல் போனாதான் பாவம். அதான் பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்றாரு. ஆமே, ஆமா. அதனால ஐயோ அவங்களுக்கு கொடுக்கலையோ தப்போ அப்படின்னு நினச்சி உங்களே நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாங்க, ஜஸ்டிஃபை பண்ணிக்காதீங்க. ஃப்ரீயாக விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆள் அதுக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்காரா, அந்த ஆள் தகுதியான ஆளாக இருக்காரா, அந்த ஆளுக்கு கொடுத்தா தப்பு இல்லை. ஆமேன். ஆனால் செய்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு வச்சுட்டு நீங்கள் செய்யாமல் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உதவி செய்யலைன்னு வச்சுக்கோங்க, குடும்பம் அழியும். ஜெபம் பண்ணலைன்னா குடும்பம் அழியும். ஜெபிங்க, என்ன குடும்பமா ஜெபம் பண்ணுங்க.